வணக்கம். கனவு ஊர்வலங்கள்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? வாசுவை விட வாசுவின் மனைவிதான் அதிகம் எதிர்பார்த்திருந்தாள். அவளுடைய ஏமாற்றம் கோபமாக மாறிவிட்டிருந்தது. ஏங்க, நாம தான் அவங்க அளவுக்கு வசதி இல்லாதவங்கன்னு தெரியும், நமக்கு உதவக்கூடாது? பணம் பணத்தோடு தாங்க சேரும். நீங்கள் தான் எங்கள் அக்கா எங்கள் அக்கான்னு ஓடுறீங்க. அவங்க துளி லட்சியம் பண்ணுறாங்களான்னு பாருங்க. நம்ம சுந்தர தனக்கு வாரிசா போட்டுக்கிட்டா உங்க அக்கா குறைஞ்சா போயிடுவாங்க என்று பொரிந்து தீர்த்தாள். வாசு வாயால் பொறுமாவிட்டாலும் தன் மனத்தினுள் பொறுமை கொண்டான். செல்லம்மாவும் தேவநாதனும் ஒன்று சேர்ந்து தனக்கு பெரிய துரோகம் இழைத்து விட்டார் போல ஏங்கினான். நீங்க ஒரு வாயில்லா பூச்சி. ஏங்கா, என் மகன் சுந்தருக்கு ஏதாவது தரக்கூடாதான்னு கேட்க தெரியாத மனுஷன் நறுக்குன்னு நாலு வார்த்தை பேச தெரிய வேணாமா? நிதானமாக வெற்றிலையை போட்டுக்கொண்ட வாசு பொரிந்து தள்ளிய மனைவியை பார்த்தான். என்ன வேணாலும் கேட்டுடலாம் கமலா, எனக்கு இன்னும் ஒரு ஆசை இருக்கு. நம்ம ராதாவை கௌஷிக்கிற்கு கல்யாணம் பண்ணிக்கலான்னு எதிர்பார்க்கிறேன். ஒரு தடவை செல்லம்மா சொன்னாள், அதனால தான் பேசாம இருக்கேன் என்றான் வாசு. இவர்களுக்கு மத்தியில் தான் பெரிய பிஸ்னஸ் நெளிவு சுழிவு தெரிந்த தேவநாதன் மகனை கண்டிப்பாக செல்லம்மாவிடமே இருக்க வேண்டும் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். தன் வளர்ப்பு மகன் மீது இப்படி அன்பை செலுத்திய செல்லம்மா சத்யாவின் உருவத்தில் பிரச்சனை வரும் என்று எதிர்பார்க்கவே இல்லை. ஏண்டாப்பா ஜங்ஷனில் இருந்த பங்களாவை கொடுத்தோம் என்று வருத்தப்பட்டு கொண்டாள். அதுவும் இன்று தன் குறிப்பை புரிந்து கொள்ளாமல் சாவித்திரியை அழைத்து கொண்டு போனதற்காக அளவற்ற கோபம் கொண்டிருந்தாள். தன் வளர்ப்பு மகன் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்ற வேதனை அவளை வாட்டியது. அதுவும் போனோம் அட்மிட் பண்ணோம் என்று வந்து விடுவான் என்று எதிர்பார்த்தாள். விளக்கு வைக்கும் நேரமாகியும் வராதது கோபத்தை அதிகப்படுத்தியது. விடுவிடு என்று வந்த கௌஷிக்கை பார்த்ததும் பாராதவளாக செல்லம்மா உட்கார்ந்து கொண்டிருந்தாள். பெரியம்மா! பெரியம்மாவின் பார்வையை புரிந்து கொண்டான் கௌஷிக். செல்லம்மாவின் முகம் கோபத்தில் ஜிவு ஜிவு என்று இருந்தது. இதற்கெல்லாம் கவலைப்படாத கௌஷிக் ஷூவை கழற்றி சோபாவின் அடியில் தள்ளினான். விடுவிடு என்று தன் அறைக்கு போய் உடை மாற்றி கொண்டு வந்து சோபாவில் அமர்ந்தான். பெரியம்மா, தபால் ஏதாவது வந்ததா என்று குழந்தைத்தனமாக முகத்தை வைத்துக் கொண்டான். கோபத்தை அடங்க விடாத செல்லம்மா கையில் உள்ள புத்தகத்தை டீப்பாய் மீது போட்டாள். இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டியே, சாவித்திரியை டிஸ்சார்ஜ் பண்ண அப்புறமா தான் வருவேன்னு நினைச்சேன் என்றாள் ஏளனமாக. பெரியம்மாவை புரிந்து கொள்ளாதவனா கௌஷிக்? அவளுடைய ஏளனத்தையும் புரிந்து கொள்ளாதவன் போல் நிதானமாகவே பதில் சொன்னான். மாமியை டிஸ்சார்ஜ் பண்ண இன்னும் நாலு நாள் ஆகும் பெரியம்மா. அவங்க இதயம் ரொம்ப பலவீனமா இருக்காம். அதிர்ச்சியான விஷயம் எதையும் சொல்லக்கூடாதாம் டாக்டர் சொல்லிட்டார். நாலு நாள் ரெஸ்ட்ல வச்சு கம்ப்ளீட் செக்கப் பண்ணணும்னு சொன்னார் என்றான். அடக்கப்பட்ட செல்லம்மாவின் சினம் இப்பொழுது கொழுந்து விட்டு எரிந்தது.
ஹார்ட் வீக்காவாயிருக்கு, எல்லாம் மாய்மாலம். மயக்கம் போட்டு விழுந்தா என் மனசு கரைஞ்சு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருவேன்னு நினச்சிட்டா. நீயும் நல்ல சமயத்துல கிளைமேக்ஸினா வந்து நின்னுட்ட. என்னை திரும்பியாவது பாத்தியா? அம்மா உன் பெண்ணு உன்னை நன்னா மயக்கி வச்சிருக்காடா, நீயும் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையா ஆடுற என்று பெரிதாக இறைந்தாள். செல்லமாக வளர்ந்த கௌஷிக் இப்படி வார்த்தைகளை கேட்டவனில்லை. அதனால் அவமானத்தினால் முகம் சிவந்தது. நான் என்ன சின்ன குழந்தையா பெரியம்மா? எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாதா? மேலும் எனக்கு சத்யாவை பிடிச்சிருக்கு. எனக்கு பிடிச்ச பெண்ணை கல்யாணம் செஞ்சுக்க விடாம ஏன் தடுக்கிறீங்க என்று வேகமாக கேட்டான். பெரியம்மாவிடம் விளையாட்டாகவும் குறும்புத்தனமாகவும் பேசியவன் இன்றுதான் எதிர்த்து பேசினான். இவனுடைய தனித்தன்மையும் வளர்ச்சியும் செல்லம்மாவால் புரிந்து கொள்ளத்தான் இயலவில்லை. உன் நிலைமை என்னடா? உங்க அப்பனோட செல்வாக்கு என்ன? ஒரு அனாதை பெண் தான் உனக்கு பெண்டாட்டியா வரணுமா? கல்யாணம்னு போய் நின்னா உங்க அப்பனை வான்னு கூப்பிட அங்க யாருடா? சரி, அந்தஸ்துல இருக்கா, பெருசா பேசுறான். அப்பாவை நினைக்கும் பொழுது மனத்தில் ஒரு ஒலி டபாரம் தட்டியது. பயம் ஒன்று சுரீர் என்று சுட்டது. உனக்காக பாலா ராதா ரெண்டு பேர் காத்துன்னு இருக்காடா. நான் என்ன முருகனா ரெண்டு பேரை கல்யாணம் செஞ்சுக்க? எடக்கு பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இவ ரெண்டு பேர்ல உனக்கு பிடிச்சவா யாரோ அவளை கல்யாணம் செஞ்சுக்கோ. உன் அப்பன் குணம் தெரியும் உனக்கு, அவனை எதிர்த்தா உன்னை கொலையே பண்ணிடுவான் என்றாள் செல்லம்மா. கௌஷிக் மௌனமாக நகத்தை கடித்தான். நீ குடுகுடுன்னு ஆபீஸ்லேருந்து வந்துட்டியே, உங்க அப்பா ஃபோன் பண்ணியிருக்கான் ஆபீஸ்க்கு என்றாள் செல்லம்மா நிதானமாக. பையன் வழிக்கு வந்து விட்டான் என்பது போல செல்லம்மா பார்த்தாள். கௌஷிக் திடுக்கிட்டு போனான். அவசியம் இல்லாவிட்டால் ஃபோன் பண்ணவே மாட்டார். பயத்தில் உறைந்தான் கௌஷிக். அப்பா ஃபோன் பண்ணினார் என்றதும் பல பல எண்ணங்கள் வந்து மோதின கௌஷிக்கிற்கு. பெரியம்மா ஏதாவது எழுதி சத்யா விஷயமாக பேசப் போகிறாரோ? திடீர்னு கேட்டா என்ன சொல்றது? சத்யாவைத்தான் கல்யாணம் செய்துக்க போறேன் என்று சொல்லலாமா? யார் வந்து சொன்னாங்க பெரியம்மா? உன் ஃப்ரெண்டு நாராயணன் தான் வந்து சொன்னான். நீயும் வந்துருவ வந்துருவேன்னு காத்துட்டு கிடந்தான். அவன் ஊர்க்கவலையும் வேண்டாத வேலைகளையும் தலை மேல தூக்கி போட்டுட்டு போயிருக்கான். இப்போதைக்கு வரமாட்டான், நீ போ நான் சொல்லிக்கிறேன்னு அனுப்பி வச்சேன். உனக்கு வச்சிருந்த டிஃபனை சாப்பிட்டுட்டு இப்பத்தான் போனான், நல்ல பிள்ளை என்று விவரித்த செல்லம்மா நாராயணனுக்கு சர்டிபிகேட்டும் கொடுத்தாள். அப்பா ஃபோன் பண்ணினார் என்ற ஒன்றுதான் கௌஷிக் நினைவில் நின்றது. ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி இருப்பாரோ என்று எதிர்பார்த்தவனுக்கு சப்பிட்டு போயிற்று. என்னவா இருக்கும் பெரியம்மா? நான் வேணா கல்கத்தாவுக்கு ஃபோன் போட்டுமா? நானும் நம்ம வீட்டுக்கு ஃபோன் வேணும்னு அப்ளை பண்ணி வச்சு வருஷ கணக்காருது, வந்தா தானே என்று பேச்சை யதார்த்த நிலைக்கு திருப்பினான். நீ ஒன்றும் வெளியில போய் கல்கத்தாவுக்கு ஃபோன் பண்ண வேண்டாம். வீட்டுக்கு தந்தி கொடுத்துருக்கிறான் உங்க அப்பா. பம்பாய் வந்திருக்கானா, உன்னை உடனே பம்பாய்க்கு வர சொல்லி தந்தி அடிச்சிருக்கான். என்ன அவசரமோ என்னவோ என்றாள் செல்லம்மா.
அவள் குரலில் சற்று கோபமும் கடுமையும் குறைந்திருப்பதை கண்டுகொண்டான் கௌஷிக். ஆனால் பெரியம்மா கொடுத்த செய்தியை கேட்டதும் அப்படியே உட்கார்ந்து விட்டான். காலையில் சத்யா காப்பி கொண்டு வரும்பொழுது தானும் வருவதாக அவளிடம் வாக்களித்திருந்தான். இந்த நாலு நாளில் அவளுடன் நெருங்கி பழகும் வாய்ப்பை நழுவ விடாமல் இருக்க தீர்மானித்துக் கொண்டிருந்தான். இப்பொழுது என்ன செய்வது? சரி பெரியம்மா, நான் போய் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்துடுறேன் என்றான். நீ ஒன்றும் போக வேண்டாம், நான் நாராயணன்கிட்டயே பணத்தை கொடுத்து பண்ண சொல்லிட்டேன். என்ன அவசரமோ என்னமோன்னு தான் நான் அவனையே பண்ண சொல்லிட்டேன். அவனே வந்து உன்னை விடியற் காலையில அழைச்சிட்டு போயிடுவான் என்றாள் செல்லம்மா நிதானமாக. இரவு நேரமானாலும் சத்யாவை அவளுடைய வீட்டில் பார்த்து சொல்லிவிடலாம் என்ற ஆசையில் மண் விழுந்தது. காலை விமான நிலையத்திற்கு செல்லும் பொழுது சத்யாவின் அம்மாவை பார்க்கலாம் என்ற எண்ணமும் நடைபெறாது என்று தோன்றிவிட்டது. நாராயணன் எதிரே போய் தன் சொந்த விஷயத்தை வைத்துக்கொள்ள கௌஷிக் விரும்பவில்லை. அவன் குழம்பி தவித்தான். இப்பொழுதே போனால் சத்யா தனியாக இருப்பாள் என்பது தெரியும். வனிதாவும் முரளியும் மருத்துவமனைக்கு போயிருப்பார்கள். ஆனால் எப்படி போவது? அவனுடைய மன ஓட்டத்தை புரிந்து கொண்டவள் போல செல்லம்மா அவனை பார்த்தாள். வா சாப்பிடலாம், கண்டபடி யோஜனை பண்ணாம ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோ, கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோ. என்ன காரியம்னு வர சொல்லியிருக்கானோ, எத்தனை நாளாகுமோ என்றாள் செல்லம்மா. உணவு மேஜையில் அவனுக்கும் தனக்குமாக தட்டை வைத்து பரிமாறினாள். வெங்காய வற்றல் குழம்பு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இன்று தொண்டையை அடைத்தது. ஏன் கொறிக்கிற, சாப்பிடு. என்னால அதிக நாள் லீவு போட முடியாது, நாலு நாள் தான் போட்டிருக்கேன் என்றான் மெதுவாக. உங்க அப்பா என்ன சொல்ல போறானோ, நான் என்னத்தை கண்டேன் என்றவள் கட்டியாக உறைந்திருந்த தயிரை அவன் தட்டில் போட்டாள். அதன் ஜில்லிப்பு அவனுக்கு உரைக்கவில்லை. கட்டி கட்டியாக தயிரை குளிர்காலமானாலும் விழுங்குபவன் இன்று சாதத்துடன் கலந்து கொண்டதை செல்லம்மா கவனித்தாள். இந்த நாலு நாள் சத்யாவுடன் கொண்டாட்டம் போடலாம் என்று திட்டம் போட்டிருப்பதை செல்லம்மா உணர்ந்துதான் இருந்தாள். தேவநாதனின் அழைப்பு இந்த சமயத்தில் மிகவும் உதவியாக இருக்கிறது என்று மகிழ்ந்தாள் தனக்குள். சீக்கிரமா படுத்து தூங்கு, லீவ் லெட்டரை எழுதி நாராயணக்கிட்டேயே கொடுத்துரு, அவன் கொடுத்துருவான் ஆபீஸ்ல என்று பேசிக்கொண்டே போனாள் செல்லம்மா. குளிர்ந்த தண்ணீரை பாட்டிலுடன் குடித்தான் கௌஷிக். நாராயணனை கழுத்தை பிடித்து நெரித்து கொல்ல வேண்டும் போல ஆத்திரம் வந்தது. தொப்பென்று சோபாவில் விழுந்தான் கௌஷிக். உணவு மேஜையை சுத்தப்படுத்திக் கொண்டே கௌஷிக்கை கவனித்தாள் செல்லம்மா. கௌஷிக் சத்யா விஷயத்தை தான் தேவநாதனுக்கு எழுதியதால் வர சொல்லியிருக்கிறார் என்று எண்ணிக்கொண்டாள் செல்லம்மா. அவள் இதழ்களில் மர்மமான புன்னகை ஓடியது. அது அப்பா கிட்ட போய் வாங்கி கட்டிக்கோடா பயலே என்றது. செல்லம்மா மனதிற்குள் மகிழ்வடைந்தது ஒரு விதத்தில் சரியாகத்தான் இருந்தது. செல்லம்மாவின் கடிதம் தேவநாதனை சற்று கவலை கொள்ள வைத்தது. நேற்று பிறந்த பயல், அதற்குள் இவனுக்கு காதலா? அதுவும் அவர் கல்லை போல உயிருடன் இருக்கும் பொழுது அவரை மீறி போவதா? அதுவும் அனாதை பெண் ஒருத்தியை காதலிக்கிறானாம். தற்சமயம் அவருடைய அகராதியில் பணம்தான் தெய்வம், அந்தஸ்துதான் உயர்ந்த பீடம், செல்வாக்குதான் அர்ச்சனைக்குரிய மந்திரங்கள். அவருக்குத்தான் பணத்தின் அருமை தெரியும். ஒரு காலத்தில் அவர் பணம் இல்லாமல் பட்ட கஷ்டம், பல வேளைகள் குழாய் தண்ணீர் தான் அவருடைய பசியை போக்கியிருக்கின்றன. தண்ணீர் ஒன்றுதான் ஆகாரம் என்று குடல் எண்ணியிருக்கும். படிக்கும் காலத்தில் சின்னியா பிள்ளை சத்திரம், திருவானைக்கோவில் சத்திரம்தான் அவர் உயிரை நிலைநிறுத்தின பெருமையை கட்டிக்கொண்டன. நாலு பெரிய மனிதர்கள் கல்லூரி படிப்பின் பணத்தை செலுத்தும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள். எப்படியோ திண்டாடி தெருவில் நின்று படிப்பை முடித்தான் தேவநாதன். வேலை அது என்ன, குழாய் தண்ணியை பிடித்து குடிப்பது போலவா? யாரோ கொடுத்த சிபாரிசு கடிதத்தை எடுத்துக்கொண்டு செல்லம்மாவின் கணவரை பார்க்க போனான் தேவநாதன். அப்பொழுது ஏற்பட்ட அறிமுகம் மணி ஐயர் தன் மைத்துனியை கொடுக்கும் உறவில் வந்து முடிந்தது. செல்லம்மாவின் குடும்பத்தை பற்றி அறியாதவர்கள் ஆச்சரியம்தான் அடைவார்கள். செல்லம்மாவின் தங்கை கல்யாணிக்கு அவ்வளவாக சமத்து போதாது. தேவா, என் மைத்துனி கல்யாணியை உனக்குத்தான் தரப்போகிறேன் என்று மணி ஐயர் சொன்னதும் தேவநாதன் மயங்கித்தான் போனான். கல்யாணியின் அசட்டுத்தனத்தை அவன் அறியவில்லை. கண்ணுக்கு அழகான மனைவி, திடீரென்று கிடைத்த வசதி, ஜம் என்று நடந்த கல்யாணம், செல்லம்மாவின் வீட்டு வளம் அவனுடைய மயக்கத்தை அதிகரித்தது. ஆனால் அதிக செலவில்லாமல் கல்யாணியின் கல்யாணத்தை முடித்து வைத்ததில் அதிக திருப்தி அடைந்தனர். செல்லம்மாவின் பிறந்த வீடு ஒன்றும் ஓஹோ என்று இல்லை, நடுத்தர வர்க்கத்தினர். செல்லம்மா, வாசு, கல்யாணி பிறந்ததும் அவள் அப்பா இறந்து விட்டார் ஒரு தீ விபத்தில். அம்மா எப்படியோ கஷ்டப்பட்டு குழந்தைகளை வளர்த்தாள். வாசு எஸ்எஸ்எல்சி முடித்ததும் ஒரு சின்ன வேலையில் சேர்ந்தான். குடும்பம் ஒரு மாதிரி ஓட ஆரம்பித்தது. ஒரு கல்யாணத்தில் செல்லம்மாவை பார்த்தார் மணி ஐயர். துடைத்து ஒற்றிய குத்து விளக்கை போல திகழ்ந்த செல்லம்மாவை மணக்க விரும்பினார். செல்லம்மாவின் வீட்டிற்கு போய் தானே எல்லா செலவுகளையும் செய்வதாக கூறி சம்மதம் கேட்டார். கரும்பு தின்ன கூலியா தேவை? என் பொண்ண ஒரு ராஜகுமாரன் வந்து கொத்திட்டு போயிடுவான்னு தெரியும் என்று பூரித்தாள் செல்லம்மாவின் அம்மா. மணி ஐயரின் செலவில் கல்யாணம் நடந்தது. கணவர் வீடு பிக்கல் பிடுங்கல் இல்லாதது என்பதை புரிந்து கொண்டாள் செல்லம்மா. அதனால் பிறந்து வீட்டு மனிதர்களை தாராளமாக புழங்க செல்லம்மா அனுமதி கொடுத்தாள். வாசுவிற்கும் படிப்பு அதிகம் இல்லாததற்கு கிடைத்த வேலையே பெரிய சம்பத்தாக இருந்தது. கல்யாணி தான் பாரமாக இருந்தாள். செல்லம்மாவின் அம்மா கல்யாணிக்கும் மணி ஐயரை போல ஒருவர் வருவார் என்று கனவு கண்டாள்.
செல்லா, எப்படியாவது கல்யாணிக்கு நீயும் உன் புருஷனும் தான் வழி பண்ணணும். வாசு ஆண் பிள்ளை, அவன் ஏதோ தான் வயசுக்கு ரெண்டு காசு சம்பாதிக்கிறான், கவலை இல்லை என்றாள் அம்மா. கல்யாணத்திற்காக மணி ஐயரும் செல்லம்மாவும் அதிகமாக செலவழிக்க தயாராக இல்லை. தங்களுக்கு குழந்தைகள் பிறந்தால் சொத்து ஒன்றும் வேண்டாமா? கல்யாணிக்காக தாராளமாக செலவு செய்ய முடியுமா? கையை இறுக மூடிக்கொண்டேதான் மாப்பிள்ளை தேடினார்கள். விரைவிலேயே சீட்டு கம்பெனியில் டைப்பிஸ்டாக வேலை பார்த்து கொண்டிருந்த தேவநாதனுக்கு கல்யாணியை மணமும் செய்து வைத்தார். கல்யாணியின் கல்யாணம் முடிந்ததும் அம்மா மண்டையை போட்டதால் செல்லம்மாதான் கல்யாணிக்கு பிறந்து விட்டு மனுஷியானாள். மழ மழ என்று ஆண்டு ஆண்டுகளில் நாலு குழந்தைகள். சீட்டு கம்பெனி சம்பளத்தில் இழுத்து பறித்து கொண்டு நின்றபொழுது செல்லம்மா இல்லாவிட்டால் திண்டாடி போயிருப்பாள் கல்யாணி. தனக்கு இனிமேல் எங்கே குழந்தை பிறக்கப் போகிறது என்று அதைரியப்பட்டாள் செல்லம்மா. வைத்திய பரிசோதனையும் அதை நிரூபித்தன. முதலில் பிறந்த கௌஷிக் பெரியம்மாவின் செல்லமானான். மணி ஐயரின் வீட்டு வசதியும் அவரது செல்வாக்கையும் கண்டு பிரமித்த தேவநாதன் மெல்ல அதை சுவாதீனப்படுத்திக் கொள்ள திட்டமிட்டான். தனது ஏக்கத்தை மெல்ல கல்யாணியிடம் வெளியிட்டான். உன்னை நன்னா வச்சுக்கணும்னு தான் கல்யாணி, ஆனா எனக்கு வசதி இல்லையே, என்ன பண்ணட்டும்? கம்பெனி சரியா சம்பளம் தரவே மாட்டேங்கிறது, என்னம்மா செய்யட்டும் என்று சலிப்புடன் புலம்புவான். கல்யாணிக்குத்தான் சமத்து போதாதே, அப்படியே அக்காவிடம் வந்து கொட்டி விடுவாள். அவருக்கு என்ன பூ மாதிரி வச்சுக்கத்தான் ஆசை, வருமானம் பத்தலையே, நீ இல்லாட்டா எங்க கதி என்ன ஆறுது சொல்லு. அவரே அதைத்தான் சொல்றார். உன் அக்கா மட்டும் உதவி பண்ணாட்டா நாம என்ன பண்றதுன்னு அடிக்கடி சொல்றார் என்பாள். மணி ஐயரே தேவநாதனின் மன ஏக்கங்களை ஓரளவுக்கு புரிந்து கொண்டிருந்தார். என்றாலும் வாயை விட்டு வெளியே சொல்ல மாட்டார். எதை தந்தாலும் மனைவி வழியாகவே செய்வார். அழுத்தமான பேர் வழி என்பதால் தேவநாதனால் அவரை ஆரம்ப காலங்களில் அசைக்க முடியவில்லை. இந்த தருணத்தில்தான் தேவநாதன் வேலை பார்த்து வந்த கம்பெனியை கதவடைப்பு செய்தார்கள். பிடிப்பு பணம் என்று ஏதோ கொஞ்சம் வந்தது. அப்படியே ஓய்ந்து போய் உட்கார்ந்தான். கைப்பணம் ஒன்றிரண்டு மாதங்கள் வரும். அதற்கு பிறகு குடும்பத்துடன் மணி ஐயர் வீட்டிலா உட்காருவது? நினைவே நெருப்பாக சுட்டது. மணி ஐயரை போல் பாலையும் தயிரையும் குடித்து பணத்தில் புரளாவிட்டாலும் இரண்டு வேளையாவது சாப்பிட வேண்டாமா? அதுவும் ஒன்றிரண்டு பேரா, ஆறு பேர்கள் அல்லவா? நான் உன்னை இன்னொரு கம்பெனிக்கு சிபாரிசு பண்ணியிருக்கேன் என்றார் மணி ஐயர். இதே மாதிரி வேலைதானே என்று சற்று தளர்வாக கேட்டான் தேவநாதன். தளர்வான அந்த நெஞ்சில் கனண்ட தீயை மணி ஐயர் புரிந்து கொள்ளவில்லை. அவன் துடுக்குத்தனமாக கேட்டதாக எண்ணினார் போலும். ஆமா, உன் வெறும் பிஏவுக்கு இதை விட வேற என்ன வேலை தர முடியும்?
என் வெறும் பிஏ பட்டத்தை நம்பலை சார். நான் இப்போ என் உழைப்பை என் மூளையை மூலதனமாக்கும் பிஸ்னஸை நாடப் போகிறேன். என் ஃப்ரெண்டு கல்கத்தா கூப்பிடுறான். கையில் எவ்வளோ பணம் வச்சிருக்க? ரெண்டு மூணு மாதம் குடும்பம் ஓடுற அளவுக்கு தான் பணம் இருக்குது. வெறுங்கையை வீசிட்டு போய் நின்னா அதுக்கு பேர் பிஸ்னஸா என்று சிரித்த மணி ஐயர், உனக்கு எவ்வளோ பணம் தேவையா இருக்கு என்று கேட்டார். தன்னை கிண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கிறாரோ என்று கோபம் வந்தது தேவநாதனுக்கு. என் சொத்துக்கள் எல்லாம் யாருக்கு? எல்லாம் உனக்கும் உன் குழந்தைகளுக்கும் தானே என்று சொல்லுகிறாரா பார் என்று குமுறினான். ஒரு சின்ன வேலையா பார்த்துக்கொள், இங்கேயே இரு, கௌஷிக்கை விட்டு விட்டு எங்களால் இருக்க முடியாது என்று அவர் சொல்ல வேண்டும் என எதிர்பார்த்தான். ஆனால் மணி ஐயர் அவன் முதுகில் தட்டினார். பதில் பேசாமல் உள்ளே வந்தார். கோபம் தீராமல் வராந்தாவில் உலத்தினான் தேவநாதன். காரமடை காப்பி தோட்டத்தை முதல் ஆண்டுதான் வாங்கியிருந்தார். அதில் அந்த ஆண்டு லாபமாக ஐம்பதனாயிரம் வந்திருந்தது. அதை கொடுக்க எண்ணி பீரோ வைத்திருந்தார். கல்யாணியின் புருஷனுக்கும் தன் கணவனுக்கும் நடந்த உரையாடலை கேட்டுக்கொண்டுதான் இருந்தாள் செல்லம்மா. உள் அறை கதவை திறந்து கொண்டு பீரோ இருந்த அறைக்குள் வந்தாள். தங்களுக்கு பிறகு சொத்துக்கள் யாருக்கு போகிறதோ அதை பற்றி அவளுக்கு கவலை இல்லை. ஆனால் கண்ணெதிரே ஐம்பதனாயிரம் ரூபாய் சுளையாய் பறிப்போவதை அவளால் தாங்க முடியவில்லை. இவன் இருபதாயிரம் முப்பதாயிரத்தை கொண்டு கொட்ட பெரிய பிசினஸ் தெரிஞ்சவனா என்று தனக்குள் வெகுண்டாள். கணவன் முன்னால் வந்து நின்றாள். என்ன செல்லம்மா, நம்ம தேவா ஏதோ பிஸ்னஸ் பண்ண போறானா என்றார் தாழ்ந்த குரலில். பண்ணட்டும், உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? பிஸ்னஸ் பண்றது என்பது அத்தனை சுலபமா என்ன? முத முதல்லையே ஐம்பதனாயிரத்தை கொடுக்காதீங்கோ, ஒரு பத்து இல்லாட்டா இருபது கொடுங்கோ என்றாள். மனைவி சொல்வதும் சரி என்று பட்டது. அதுவும் சரிதான் என்றவர் இருபதாயிரத்துடன் வெளியே வந்தார். இப்படி இருபதாயிரத்துடன் மணி ஐயர் வெளியே வருவார் என்று தேவநாதன் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. ஏக்கத்துடனும் விரக்தியுடனும் நின்றவன் எதிரில் தெய்வம் போல மணி ஐயர் பணத்துடன் நிற்பதென்றால், wish all the best Deva, உனக்கு ஐம்பதனாயிரம் தரதுன்னு தீர்மானம் பண்ணிட்டேன். இந்தா இப்ப கையில இருபதாயிரம் இருக்கு, முதல்ல இதை வச்சு ஆரம்பி, இன்னும் மூணு மாசத்துல மீதி முப்பதாயிரத்தையும் அனுப்பி வைக்கிறேன் என்றார். மணி ஐயரின் பெருந்தன்மை நெஞ்சை அடைக்க அவரது கையை பற்றி கொண்டான் தேவநாதன். அந்த பணம் தனது வாழ்க்கையின் முதல் படி என்பதை நன்றாகவே உணர்ந்தான். குடும்பத்தை மணி ஐயரின் பொறுப்பில் விட்டுவிட்டு கல்கத்தாவிற்கு பயணமானான் தேவநாதன். கல்கத்தாவில் காலடி எடுத்து வைத்த சமயம் அதிர்ஷ்டம் அவனை அணைத்து கொண்டது. எங்கு பார்த்தாலும் செல்வம் குவிந்தது. ஒரு வருடம் தனியாக கல்கத்தாவில் இருந்த தேவநாதன் அடுத்த ஆண்டு குடும்பத்தை அழைத்து கொண்டான். இரண்டே ஆண்டுகளில் மணி ஐயரின் பணத்தையும் திருப்பி கொடுத்து விட்டான்.
ஆனால் மணி ஐயருக்கு இப்பொழுது இந்த பணத்தின் மீது பிரேமை இல்லை. தனிமை அவர்களை வாட்டி வதைத்தது. அருமையுடன் வளர்த்த கௌஷிக் அவர்களுடன் இல்லை. வீடு குழந்தைகள் இல்லாமல் களை இழந்ததினால் செல்லம்மா தாங்களும் கல்கத்தா போக வேண்டும் என்று விரும்பினாள். நமக்கு என்ன குழந்தையா குட்டியா, நாமும் கல்கத்தா போயிடலாம், என்னால் இங்கே இருக்கவே முடியல, வீடு அடிக்க வருது என்று அழுதாள் கணவரிடம். அடி அசடே, அப்படியெல்லாம் போகலாமா? அவங்க நம்ம விட பணக்காரங்கம்மா என்றார் மணி ஐயர். எப்படி நம்ம வீட்டில் இருந்து சாப்பிட்டு நம்ம உதவியை பெற்றுக்கொண்டு போனவங்க என்று சண்டைக்கு வருவாள் செல்லம்மா. சி அசடே, நாம பணத்தால பணக்காரங்க இல்லைன்னு சொல்லலை, அவங்களுக்கு மழலை செல்வம் இருக்குது, அதனால அவங்க நம்ம விட பணக்காரங்க தான் என்றார் மணி ஐயர். அவங்க அப்படி நினைக்கல, நீங்களா ஏதாவது கலப்பாதீங்கோ புதுசா என்றாள் செல்லம்மா. தேவநாதனின் குணமும் மிகவும் மாறியிருப்பதை மணி ஐயர் உணர்ந்து கொண்டார். எல்லாவற்றிலும் ஒரு அலட்சியம், முரட்டுத்தனம். தன் எதிரே உட்கார்ந்து பேச தயங்கும் தேவநாதனா இப்படி? ஃபாரின் ட்ரேடை பற்றியும் உள்ளூர் வர்த்தகம் பற்றியும் அவரிடம் மூச்சு முட்ட பேசுவான். உங்களுக்கு சமம் நான் என்ற சாயல் தொனித்தது. குழந்தைகளும் கல்யாணியும் உங்க ரெண்டு பேரையும் பார்க்க முடியலன்னு தவிக்கிறாங்க. இப்ப அங்க என்ன வேலை? இங்க ரெண்டு மாசம் அங்க ரெண்டு மாசம்னு இருங்க. ஆறு மாசம் போல திருச்சியிலேயே இருக்கணும்னா எப்படி என்று உரிமையோடு கோபித்துக் கொள்வான் தேவநாதன். விசேஷங்களுக்கு குடும்பத்தினருக்கு துணிகள் எடுக்கும் பொழுது செல்லம்மாவுக்கும் மணி ஐயருக்கும் வாங்குவான். கல்யாணிக்கு நகைகள் செய்யும் பொழுது செல்லம்மாவுக்கும் செய்தான். எனக்கு எதுக்கு இதெல்லாம் தேவா, எங்கிட்ட உள்ள நகைகளையே போட்டுக்க முடியல என்று செல்லம்மா மறுப்பாள். நீங்க இதை போட்டுக்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கினேன், உங்க நகைகளை கல்யாணி போட்டுக்கல. கௌஷிக் பையன் நீங்க போட்ட வைர மோதிரத்தை கழட்டலை இன்னும். ரெண்டு வீடும் ஒன்று தான், அங்கேருந்து இங்கே வர்றது, இங்கிருந்து அங்கே போகிறது, அவ்வளோதானே என்று குடும்பத்தை ஒன்றுபடுத்தியதால் தான் மணி ஐயர் இறந்ததும் சுலபமாக தேவநாதனால் குடும்பத் தலைவனாக ஆக முடிந்தது. பெரிய பங்களாவை விற்றுவிட்டு பட்டவர்த்தி ரோட்டில் பெரிய வீடாக வாங்க முடிந்தது. மைத்துனன் வாசுவின் குடும்பத்தை ஒட்டாமல் செய்ய முடிந்தது. எல்லாவற்றையும் விட வாசுவின் மகள் ராதாவை கௌஷிக்கிற்கு மணமுடிக்க வேண்டும் என்ற செல்லம்மாவின் ஆசையை புரிந்து கொள்ள முடிந்தது. அந்த ஆசையை கிள்ளி எறிந்துவிடவே தேவநாதன் விரும்பினார். அவருடைய பிசினஸை கவனிக்க நம்பிக்கையான ஒரு ஆள் தேவைப்பட்டது. அதனால் தன் அக்காவின் கணவரையே நியமித்துக் கொண்டார். தனக்கு நிகரான நிலையை உண்டாக்கி கொடுத்தார். தன் மகன் கௌஷிக்கிற்கு அக்காவின் பெண் பாலாவை வாங்கி கொண்டு தன் மூன்றாவது பெண் சித்ராவை அக்காவின் பையனுக்கு தர வேண்டும் என்று தீர்மானித்திருந்தார். இதை உடைப்பது போல் அல்லவா கௌஷிக் நடந்து கொள்கிறான்.
இப்படியெல்லாம் தன் விஷயங்களை அசை போட்ட புழுக்கத்தில் ஏசியின் குளுமை அவரை அணைக்கவில்லை. போனில் கௌஷிக்குடன் பேச முடியவில்லை. அதனால் தந்தி கொடுத்தார். தந்தி கிடைத்து அவன் கிளம்பி இருக்க வேண்டும். முட்டாள் பையன், பணத்தின் அருமை தெரியவில்லை. எத்தனை கஷ்டப்பட்டு பணம் சேர்த்தேன் என்று இவனுக்கு தெரியுமா? தான் வறுமையில் பட்ட கஷ்டம் போல தன் குழந்தைகள் படக்கூடாது என்றுதானே ஓடி ஓடி சம்பாதிக்கிறேன். ஏழை குடும்பத்தில் பெண் எடுத்தால் தன் சொத்துக்களை எல்லாம் கரைத்து விட மாட்டார்களா? மைத்துனன் ஏழை என்பதால் தானே அவன் பெண்ணையே வேண்டாம் என்று ஒதுக்குகிறார். அப்படி இருக்க சத்யாவின் குடும்பத்தை சம்பந்தியாக ஏற்றால்? இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.